Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல கோபியை ராதிகா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கோபி, நீங்கள் வரேன்னு சொன்னதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது கோபின்றாங்க. இங்கே பாரு, நான் வந்து தேவையில்லாத அம்மாவுக்கும் உங்களுக்கு யாருக்கும் சண்டை வரக்கூடாதுன்னு தான் நீ வந்திருக்க ராதிகான்றாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து நான் ஃபோன் பண்ணி நீ எடுக்கலை, என்ன நீ இந்த அளவுக்கு இது புரிஞ்சு வச்சுக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு கோவம் வருத்தம் இருக்கதா செய்யுதுன்றாங்க. கோபி, இனி நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு கோபியை ரொம்ப கேரிங்காக வீட்டில் பார்த்துக்கிறாங்க. ராதிகாவுடைய அம்மா இருந்துட்டு, ராதிகா உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன்லன்றாங்க. அம்மா, கோபி சரியாகிற வரைக்கும் எந்த ஒரு பேச்சுமே பேசக்கூடாதுமான்றாங்க. ஏன்னா ஏற்கனவே கோபி ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஏதாச்சும் ஒன்றுனா அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து அவங்களுடைய அம்மா தேவையில்லாத பேசுவாங்க. அதனால வந்து எதை பற்றி எதுவும் பேச வேண்டாமா, கொஞ்சம் பொறுமையா இருமா அப்படின்றாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கா? அம்மா, எல்லாமே நான் நல்லதுதாம்மா சொல்லிட்டு இருக்கேன், தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா அப்படின்ட்டு ராதிகா அவங்களுடைய அம்மாவை கண்டிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மாவை பொறுமையா இருக்காங்க. கோபியை வந்து ரொம்பவே கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி அப்பப்போ வந்துட்டு கோபியை பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. அப்போ ராதிகாவுடைய அம்மா வாய் கம்முனுக்காத, ஆமா இவங்க பையனை நாங்கள் நல்லா பார்த்துக்காத மாதிரி அவங்க நல்லா பார்த்துக்கிட்ட மாதிரி தான் அப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசுவோம். அதனாலே ஈஸ்வரிக்கும் கமலாவுக்கும் சண்டை வர ஆரம்பிக்குது. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.